வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று எனது இளைய மகன் அச்சு அவர்களுக்கு பர்த்டே. கண்டிப்பாக என்னை கேக்கு வெட்டெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் இந்த வீடியோ மூலியமாக தெரிவிச்சுக்க வேண்டியது என்னுடைய கடமை. குடும்பத் தலைவனாக, ஒரு தகப்பனாக என் மகனுக்கு பர்த்டே வாழ்த்துக்களை சொல்ல வேண்டியது என் கடமை. கண்டிப்பாக வந்து என்னைய நான் எதிர்பார்ப்பேன், கேக்கு வெட்டுறதுக்கு நம்மளை கூப்பிட்டா நம்ம போகலாம். என்னை எந்த விஷயத்துக்கு தான் இவங்க மதித்து கூப்பிட்ருக்காங்க. என் பேரனுடைய பர்த்டேக்கும் என்னை கூப்பிடலை, ஆனால் பிரியாணி மாத்திரம் வாங்கி சாப்பிட்டானுங்க. அதே மாதிரி இவனுக்கும் பர்த்டேக்கு இப்போ காசு கேட்டானுங்க. நான் எப்பயும் போல் சரி ரைட்ரா, உனக்கு என்ன எவ்வளோ வேணும், இப்போ ஆயிரரூவான்னா என்ன, அடுத்து என்ன ஆயிரரூவாங்கிற இடத்துல ரெண்டாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ கேட்குற காசை நான் கொடுக்கத்தான் போகிறேன். ஏன்னா பிறந்த நாளுங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் வருது. அப்படிங்கும்போது என் பிள்ளைக்கு தானே செய்கிறேன். அவள் சொன்ன மாதிரி சுமி சொல்லுவா உட்காந்துக்கிட்டு, குத்தியா கையிலேயே கொடுக்குறேன் எல்லா காசையும், அந்த குணா குகையிலேயே போய் எல்லாத்தையும் தள்ளுறேன், எந்த காசுமே எங்கள் குடும்பத்துக்கு செய்ய மாட்டேங்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய பற்றி புரணி பேசுவாள். என் பேரை சொல்லி சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணி, இந்த என் மகனுக்கு ஆயிரம் ரூபா தான் தர்றேங்கிறாரு, என் மகனுக்கு மோதிரம் எடுத்து போடுறேன்னு சொன்னார், ஆனால் எதுவுமே போடலை அப்படின்னு கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு வசூல் பண்ணுவாள். அது வேணால் அவள் பண்ணுவாள். நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், உனக்கு காசு கொடுக்குறாங்களா தாராளமாக வாங்கிக்க. உனக்கு வந்து என் பேரை சொல்லி என்னைய வந்து பகைமைக்காரனாக்கி, என்னைய வந்து ஒரு கொடூரனாக சித்தரித்து, என்னை வந்து கண்ணஞ்சக்காரனாக காட்டி, ஒரு தகப்பனா பிள்ளைக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, எனக்கு யாராவது உதவி பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி கண்ணீர் விட்டு சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணி அப்படி வந்து நீ வந்து பொருள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு அன்பாக செய்கிறாங்களா, அவங்க செய்கிறவங்களும் யார்? என் தங்கைகள். ஏன் எனக்காகத்தான் எல்லாருமே உங்களை பார்த்துக்கிறாங்க. முத இன்க்ளூடிவ் நீயாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், இல்லை வேற எனக்கு உதவி செஞ்சாலும் சரி, அந்த மனுஷன் என்ன பண்ணுவார் பாவம், ஏதோ தலையை கொடுத்துட்டாரு, போகக்கூடாத இடத்துல போயிட்டாரு, சேரக்கூடாத இடத்துல போய் சேர்ந்துட்டாரு. அவர் டேய் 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 கொஞ்ச நேரம் சும்மா இருங்கடா, நச நச நசன்னு சரி வீடியோ போடும்போது தான் உங்களுக்கு இந்த ஃபோன் மயிர் வரணுமா? நானும் சைலண்ட் மயிரில் போடாமையே போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னையிலா நான் ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், சும்மா லொட லொட லொடன்னு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எருமாட்டு பயல்களா, இவங்க வேணும்னே பண்ணுறாங்க. கரெக்டாக அந்த டயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த நேரம் வந்து மாமா லைவ் போடுவார், எட்டு நிமிஷம் வீடியோ போடுவார், ஊடால போன் அடிப்போம்னு சொல்லி ஓயாமல் அடிக்கிறாங்க. நச நசன்னு இல்லைன்னா எவனாவது எலுமிச்சம்பழம் விற்றுக்கிட்டு மாதுளம்பழம் விற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா பூ வியாபாரம் வர்றேன், இல்லை எவனாவது பலூனை கட்டிக்கிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு போகிறேன் வர்றேன். கடுப்பாக காட்டிக்கிட்டு சரி, ஒரு மனுஷனை என்ன ஒரு ஒரு பேச விட மாட்டேங்கிறீங்க. என்னப்பா சொல்லிக்கிட்டு இருந்தேன்? அதாவது என் பேரை சொல்லி தான் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாரும் உங்களுக்கு செய்கிறாங்கன்னா யாருக்காக செய்கிறாங்க? எனக்காக செய்கிறாங்க. சரி, அண்ணன் வந்து கஷ்டப்படுறாரு, அதாவது சேரக்கூடாத இடத்துல போய் சேர்ந்துட்டாரு, தலையை கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்காம எங்கேயோ போய் தலையை விட்டுட்டார். சரி என்னமோ ஒன்று விடுங்க. அதனால் சரி அவர் எங்கிட்ட நல்லா இருக்கட்டும், அவர் நம்மளை சிரிக்க வைக்கிறாரு, நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் லைவ் போட்டு மகிழ வைக்கிறாரு, ஒரு என்டர்டெய்னராக இருக்கிறாரு. நம்மளுக்கு ஒரு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம். எவ்வளவோ பேர் எங்கெங்கேயோ ஆஃபீஸில், பேங்கில், வெளிநாடுகளில் வேலை பார்க்குறவங்க. இப்போ இன்க்ளூடிவ் நம்ம மியாவை எடுத்துக்கிடுவோம் ஃபார் எக்ஸாம்பிள். அந்த பொண்ணு கூட வந்து வெளிநாட்டில் தான் வந்து வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக நான் இருக்கேன். இங்கேருந்து நாங்கள் நம்ம போடுற வீடியோக்களை பார்த்து சிரிக்கிறது, ரசிக்கிறது, அது வந்து அதுக்கு வந்து ஒரு டிக்கெட்டு மாதிரி ஒரு எனக்கு ஒரு டிக்கெட்டுன்னா படம் டிக்கெட் படம் பார்க்க போகிறதுக்கு கிழிச்சு கொடுப்பாங்கல்ல டிக்கெட், அந்த மாதிரி என்னையை பார்க்குறதுக்காக ஒரு சூப்பர் சாட், ஏதாவது பர்த்டே வந்தால் எனக்காக ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறது. என் மாப்பிள்ளை பரலோகம் வேடன் அவன் இந்த இப்போ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கூட இந்த மெர்சிமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு தான். ஆக எல்லாருமே இன்னும் எனது சகோதரிகள் இன்க்ளூடிவ் நீ சொல்கிற உனக்கு இப்போ உதவி செய்கிற அதே மரியா சிஸ்டர் எனக்கும் தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறதுக்கு பணம் கொடுத்தாங்க, எனக்கு தான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே எல்லாத்துக்கும் அவங்களும் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நான் வந்து யாரையும் போய் புரணி பேசுகிறது கிடையாது. யாரையும் போய் வம்புழுக்கிறதோ இல்லை வந்து இவர்னால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எந்த காரியமுமே ஆக மாட்டேங்குது, இவர் தான் வந்து எங்களை கொடுமைப்படுத்துகிறாரு, பெத்த பிள்ளைய கூட பார்க்காம கூத்தியா வீடு கதின்னு கிடக்குறாரு, எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் போய் சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணாத. உனக்கு உதவுறவங்க எல்லாருமே எனது நட்புல உள்ளவங்க, எனது தங்கைமார்கள், எனது மாப்பிள்ளைகள் தான். அப்படிங்கும்போது என்னைய கேவலப்படுத்தி அந்த காசை வாங்கி குளிர் காயாத. ரெண்டாவது, உனக்கு இப்போ ரொம்ப மண்டக்கணம் ஆகி போச்சு. நல்லா பார்த்துட்டேன். இது எதனால் ஏற்பட்டுச்சுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா முந்திலாம் வந்து நான் காசு தர்றேன்னு சொன்னால் இது பத்தலைன்னு சொல்லி என்கிட்ட உரிமையாக போராடி, ஏங்க என்னங்க ஆயிரம் ரூபாங்கிறீங்க, அவனுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயா கொடுங்க. இதே தீபாவளிக்கோ அதுக்கு முதல் வந்த விசேஷத்துக்கோ எங்கள் அம்மாவோட இறந்த நாள் வந்துச்சு பார்த்தீங்களா, நினைவு நாள், அன்னைக்கு கூட என் மகனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எனக்கு ட்ரெஸ் எடுக்கணும், பணம் போடுங்கன்னு சொல்லி சுமி கேட்டான். நான் என்ன பண்ணேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபா போட்டு விட்டேன். இதை வச்சு நாங்கள் எத்தனை பேர்த்துக்கு எடுக்கிறது, ஒரு ஐயாயிரம் ரூபாயா போடுங்க. அப்போத்தான் போய் நான் என் சம்மந்தக்காரம்மாவுக்கும் உங்கள் அம்மா நினைவாக ஒரு சேலை, ஒரு ஜாக்கெட்டு, அதே மாதிரி உங்கள் அத்தா நினைவா, எங்கள் அப்பா அவர் நினைவா சாவுல மீது அத்தா இருக்கிறார்ல, அவர் நினைவா ஒரு அவருக்கு ஒரு வேஷ்டி சட்டை எடுக்கணும், எனக்கு ஒரு சேலை எடுக்கணும், அச்சுவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி என் பேரனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லி நான் ஐயாயிரம் ரூபா போட்டு விட்டேன். அப்படி உரிமையை வந்து கேட்டு வாங்கின காலம் போய் இப்போ என்னை உதாசீனப்படுத்துகிற காலம் வந்துருச்சு. ஒரு உரிமையாக வந்து கேட்டதெல்லாம் இப்போ இல்லை.
நான் எப்படா வந்து வேணாம், அதாவது நான் வந்து என் கூட சண்டை இழுக்கணும், நான் வந்து இவ்வளோ தான் தர்றேன்னு சொல்லணும், அதை வச்சு இவங்க ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டு போடணும், அதை பார்த்து நான் ஆறு மணி லைவில் இவங்களை கழுவி ஊற்றணும், எதுக்கு நான் இவங்க கூட சண்டை போடணும், அதை வச்சு சிம்பத்தி கிரியேட் பண்ணி இந்த பாருங்கள் உங்கள் அண்ணன் பாருங்கள் எங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு, நான் ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவனும் என்னை விட்டுட்டு போயிட்டான் தனியாக, பெரியவன் பேரனும் அவன் கூட போயிட்டான், நான் வந்து ஒத்தையில் இருக்கேன், என் மகனுக்கு வந்து யாருங்க இருக்கா, எனக்கு யாருங்க இருக்கான்னு சொல்லி சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணுறது. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரி அந்த அண்ணன் தான் வந்து அங்கிட்டு போயிட்டாரு, நம்மளாவது ஏதாவது ஒரு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்களே, அது யாருனால செய்கிறாங்கங்கிறத யோசிச்சா என்னைய பற்றி அவதூறாகவும் என் தாய் தகப்பனை பற்றி அவதூறாகவும் இவ மீடியாவுக்குள்ளே பேச மாட்டான் இந்த சுமிங்கிறவ. நான் பல தடவை பார்த்துட்டேன். சரி, முன்னாலேலாம் வந்து ஒரு சண்டை வரும், ஒரு வாரம் தொடரும், பத்து நாள், அதிகபட்சம் ஒரு மாதம். அதுக்கப்புறம் அவளே ஃபோன் பண்ணுவேன், வீட்டுக்கு ஜாமான் இல்லை, பலசரக்கு ஜாமான் வேணும், அரிசி வேணும், பருப்பு வேணும், ஏதாவது மீன் வாங்கிட்டு வா, கறி வாங்கிட்டு வான்னு சொல்லி கூப்பிடுவாள். ஆனால் இப்போ முழுக்க முழுக்க என்னை வந்து தலைமுழுகிட்டான். எப்படின்னா எனக்கு என் பேரை, அதாவது என் பேரை சொல்லி வசூல் மாத்திரம் வசூல் வேட்டை மாத்திரம் ஆடிடுவான். ஆனால் நான் வேணாம். எல்லாம் முதல்ல ஒரு பேசிக்கை புரிஞ்சுக்கிறணும். யார் யாருக்காக அந்த உதவிகள்லாம் செய்கிறா, யாரால நம்மளுக்கு இந்த பண பண உதவியும் இந்த ஆறுதலும், கமாண்டில் உனக்கு வந்து நாலு பேர் வந்து ஆறுதல் சொல்கிறாங்கன்னா யாருக்காக? சிக்கா அண்ணே அவர் பொண்டாட்டி, சிக்கா மாமா அவருடைய மனைவி. அந்த ஒரு ஒரு காரணத்தை வச்சு தான் எல்லாத்துக்குமே மூல காரணம், முக்கிய புள்ளி நான் தான். உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மூல ஆறுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, அதாவது ஊத்து, அந்த ஊத்து நான் தான். நான் இல்லாட்டினா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஆக என்னைய வந்து கேவலப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, என்னை மீடியாக்குள்ளே வந்து கெட்டவனா காட்டி அப்படித்தான் நீ வந்து சம்பாரித்து உன் பிள்ளைகளுக்கு ஒரு பொருள் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு வந்து எல்லாருமே சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், என்னையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நாங்கள் யாருக்கிட்டேயுமே அன்பால் தான் எனக்கு நாங்கள் கட்டுப்படுத்துவோமே தவிர அதிகாரத்தாகவோ சென்டிமெண்டாலேயோ இல்லை வந்து சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்ணிவோ நாங்கள் யாருக்கிட்டையுமே பணமோ பொருளோ கேட்கவே மாட்டோம். எங்கள் கேரக்டர் அதுதான். எங்கள் மெர்சிமாவாக இருக்கட்டும், வேறு எனது அருமை சகோதரிகளாக இருக்கட்டும், எனது தோழிகளாக இருக்கட்டும், இன்னும் யாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் யாருக்கையுமே மனசை துன்புறுத்தாமல் அவங்களா, அப்போ என் தங்கச்சி இருக்குது மெர்சிமா, எனக்காக அண்ணே உங்களுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் தீர்ந்து போச்சு, போட்ட சட்டையவே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல ட்ரெஸ்ஸாக போய் ரெண்டு எடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய என்னைய வந்து வீ மீடியாவுக்குள்ளே பார்க்குறது அவருக்குன்னு என்ன சேமிச்சுக்கிறாரு, ஒரு கழுத்தில் வந்து ஒரு செயின் போடுறாரா, இல்லை கையில் பிரேஸ்லெட்டு போடுறாரா, இல்லை எதுவும் தனக்குன்னு வச்சுக்கிறாரா? இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேருக்காக சம்பாரிச்சு கொடுக்குறாரு. அவருக்காக ஏதாவது வேணும்னா துணிமணி கேட்பார், அவ்வளோதான். நல்ல ட்ரெஸ்ஸு போடணும்னு நினப்பாரு. மக்கள் முன்னால் வீடியோ போடும்போது அழகாக தெரியணும், நான் வந்து ஒரு எங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னுடைய ரசிகர்களை மகிழ்விக்கிறதுக்காக தான் அவர் இருக்கிறாருன்னு சொல்லித்தான் அன்பா அவங்க. நாங்கள் யாருக்கிட்டையுமே பிடுங்குறது கிடையாது, நாங்கள் கேட்டு வாங்குறதும் கிடையாது. அவங்களா தானாக வந்து அன்பாக செய்கிற உதவிகளை வேணான்னு சொல்ல மாட்டேன். என் கேரக்டர் அதுதான். அதுக்காக நான் வந்து யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நின்னது கிடையாது. அன்பால் வாங்கு. அதே நேரம் ஒருத்தவங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வாங்காத, என் பேரை சொல்லி வாங்காத, எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு, என் குடும்பம் நடுத்தருவில் நிற்கிதுன்னு சொல்லி வாங்காத. பெரிய பையன் இருக்கான், உன் பெத்த பிள்ளைகள்கிட்ட கேளு. உன் மையன் பெரியவன் இருக்கான், அவனை கூப்பிடு, டேய் மாதம் மாதம் வீட்டுக்கு இவ்வளோ காசை கொடு, நான் சமையலுக்கு அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லி கேளு. சின்னவன் இருக்கான், மெடிக்கலில் வேலை பார்க்குறான்னா அதில் ஒரு வருமானத்தில் வீட்டுக்கு நீ எது வேணாலும் பாரு, அந்த பழக்கத்துக்கு வா. அதை விட்டுவிட்டு நீ அதுக்காக வந்து உன் மேலே நான் பொறாமப்படலை. உனக்கு வந்து செய்கிறாங்கங்கிறதுக்காக யார் அப்படி பார்த்தா என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைகளுக்கு தானே செய்கிறாங்கன்னு சொல்லி நான் சந்தோஷப்படுவேன். நீ இவ ஒரு பொருள் வாங்கினா, ஒரு துணூண்டு ஒரு டைமண்ட் வாங்கினா, உன் பொறாம குணத்தை நான் எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுமா? இவ்வளவு நாள் சும்மா இருந்தேன். டைமண்டே வாழ்க்கையில் நானும் இருபத்தஞ்சி வருஷமாக உன் கூட குடும்பம் நடத்தியிருக்கேன். உனக்காக நீ எனக்காக மூணு புள்ள பெற்றவ தான். ஒரு நாளாவது டைமண்டு பொருள் இல்லை ஏதாவது வாங்குவோம்னு சொல்லி உனக்கு மனசில் கூட தோணுனது கிடையாது. இவ இத்தினூண்டு ஒரு பொருள், கல் வச்ச பொருள், ஒரு டைமண்ட் வாங்கி கையில் போட்டு மினுக்கிட்டாளாம். உடனே அதை பார்த்துட்டு எனக்கும் அதே மாதிரி வேணும்னு சொல்லி என் தங்கச்சிகள்கிட்டையும் என் உறவுகள்கிட்டையும் நீ வந்து ஒரு இதை போட்டு வாங்கிட்ட. சரி போ, நல்லா இருந்துட்டு போன்னு விட்டாச்சு. உடனே அடுத்து பார்க்குற பையனுக்கு விசேஷம் வருது, அவனுக்கு நான் வந்து தங்க மோதிரம் போடுறேன்னு நான் சொல்லவே கிடையாது. என் வாயை திறந்து, ஏன்னா என் பேரனுக்கு தான் நான் போடுறேன்னு சொன்னேன். அது எப்போ இந்த மாதம் சம்பளம் வரட்டும், அதை எடுத்து சூப்பர் சாட்டு வந்த காசு பர்த்டேக்காக நான் வந்து அங்கே போய் வீடியோ போட்டப்போ அந்த டாலர் இருந்துச்சு, அதை வச்சு ஒரு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொன்னேன். இதுதான் உண்மை, எல்லாருக்குமே தெரியும், என் லைவ் பார்க்குறவங்க பூரா பேருக்கும். ஆனால் இவ மக்கள் முன்னால் எப்படி சித்தரிக்கிறா, நான் ஏதோ வந்து அச்சுவுக்கு வந்து பர்த்டேக்கு வந்து மோதிரம் வாங்கி தர்றேன்னு சொன்ன மாதிரியும், இல்லை அவர் வந்து இப்போ வந்துக்கிட்டு கூத்தியாவுக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு, எங்களுக்கு எதுவுமே செய்யலை, பெத்த பிள்ளைக்கு ஒரு மோதிரம் வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டு தரல அப்படின்னு சொல்லி என் மேலே ஒரு கெட்ட பேரை அவ பேரை உண்டாக்கி, அப்படியா சரி நீ போம்மா ஒரு மோதிரத்தை வாங்கி போட்டுக்க உன் ப பிள்ளைக்குன்னு சொல்லி சொல்ல வைக்கிற அளவுக்கு நீ அப்படியே சூழ்ச்சி பண்ணி அப்படியே மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி என் பேரை சொல்லி நீ அதில் குளிர் காயிற. இதுதான் வேணாங்கிறேன். என்கிட்ட கேட்டால் நான் இப்போ இப்போ இதில் எனக்கு என்ன தெரியுமா ஒரு வருத்தம், ஆக அந்த அண்ணன் கெட்டவர், இவங்க எல்லாம் நல்லவங்க, அண்ணி நல்லவங்க. அந்த அண்ணன் பிள்ளைக்காக பாவம் அவன் என்ன கேட்டேன், ஒரு மோதிரம் தான், என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா, இது வரைக்கும் நான் செய்யாதவனா, ஏன் பெரியவனுக்கு செய்யலையா, என் சின்னவனுக்கு செய்யலையா, உனக்கு தங்கத்தாலேயே பூட்டி அழகு பார்க்கலையா, எத்தனை பவுன் நகை கா இடுப்புல இருந்து காலில் தங்க கொலுசு கேட்டன் முத கொண்டு நான் வாங்கி கொடுத்தவன். இப்போ கூட சூர்யா எத்தனையோ தடவை என்கிட்ட தங்க கொலுசு வேணும் தங்க கொலுசு வேணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், தங்கத்தை காலில் போடக்கூடாது. தங்கத்துக்குன்னு ஒரு தரம் இருக்குது, அது எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். அதை வந்து ஒன்று தலையிலேருந்து இடுப்பு வரைக்கும் தான் அதுக்கு அனுமதி. அதை விட்டுட்டு காலில் எல்லாம் போட்டு கொலுசா போடுறது, தங்க மெட்டி போடுறது, இதெல்லாம் போடக்கூடாதுப்பா, தப்புப்பான்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா அதில் பட்ட அனுபவம் இருக்குது. உனக்கு அவ்வளவு நகை சேர்ந்துச்சே, சுமி, உனக்கு தான் கேட்குறேன், சொல்கிறேன். உனக்கு நகை நகைக்கு மேலே நகை சேர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. நானும் உனக்கு தங்க கொலுசு வாங்கி தர மாட்டேன் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி தலை தலையாக அடித்தேன். நீ வம்பா என்னைய வந்து தங்க கொலுசு நான் போட்டே ஆகணும்னு சொல்லி கூட்டு போய் காலில் கொலுசை வாங்கி போட்டேன். அது வரைக்கும் உன் க தலையிலேருந்து நெத்திச்சுடியிலேருந்து காதில் டோலாக்கிலேருந்து கழுத்தில் ஆரம், அதுக்கப்புறம் கவர்னர் மாலை, இடுப்புக்கு ஒட்டியானம். நம்ம பிள்ளை ரெண்டாவது பிள்ளைக்கோ மூணாவது பிள்ளைக்கோ நீ மாசமாக இருக்கும்போது எத்தனை பவுனு? பதினஞ்சு பவுனில் உனக்கு நான் ஒட்டியானம் வாங்கி போடலையா? அதெல்லாம் நீ மறந்துட்டியா? அப்போ அவ்வளவு காசை செலவு பண்ணனா தங்க கொலுசு வேணா, காலில் தங்கத்தை போட்டால் தங்கம் தங்காதுன்றேன். நீ என்ன பண்ண? கேட்காம கொலுசை வாங்கி போட்ட. அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட இருந்த எல்லா தங்கத்தையும் இன்க்ளூடிவ் கழுத்தில் போட்டிருந்த அந்த தாலி, அதாவது நம்ம இஸ்லாத்தில் சொல்ல போனால் கருகமணி, அதை முதற்கொண்டு கடையில் போய் அந்த கருகமணியில் உள்ள பாசியெல்லாம் உடச்சிட்டு கம்ப்ளீட்டாக மொத்தமாக எடையை போட்டு வீட்டுக்காக கொடுத்தோம். ஞாபகம் இருக்கா? அப்போ அது வரைக்கும் உன் கழுத்துலையும் உன் உடம்புலையும் தங்கின தங்கம், நீ அந்த தங்கத்தை காலில் ஏற்றின உடனே அது உன்னைய விட்டு கலண்டு போச்சா? எப்போவுமே நான் புருஷன் சொன்னால் கேட்டிருக்கணும். நீ எப்போவுமே சொல்கிறேன், பெண் புத்தி பின் புத்திங்கிற மாதிரி நான் சொல்கிற பேச்சே நீ மதிக்கிறதே கிடையாது. உன் இஷ்டத்துக்கு ஆடுறது அகராதித்தனமா. அதனால தான் இன்னைக்கு நீ வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்க. என் பேச்சை கேட்டுட்டு இருந்தா இந்நேரம் உன் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்பமாக இருந்திருக்கும். எப்போ பார்த்தாலும் என் கூட சண்டை போடுறது, எப்போ பார்த்தாலும் ஆக்ரோஷமாக கத்துறது, எப்போ பார்த்தாலும் என்னை கழுவி கழுவி ஊத்துறது, என்னை குத்துறது, அடிக்கிறது, மிதிக்கிறது. அதாவதுங்க, நான் வந்து ஒரு விஷயம் இல்லாமல் இன்னும் ஒரு இடத்த தேட மாட்டேன். ஒரு துணை நல்லா இருந்தால் அடுத்தவன் இன்னொரு இணையை தேடி போக மாட்டேன். இது வந்து உலக மரபு. அதுதான் எனக்கும். நான் ஒரு பொறுமைசாலி, என்னாலேயே பொறுத்து போக முடியலைன்னா அவருடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறத நான் ஒரு நாள் உங்கள்கிட்ட சொன்னேன்னா வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். இவளை இவ எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமானவங்கிறத நான் உலகத்துக்கு நான் காட்ட வேண்டியதில்லை. தன்னைத்தானே அவள் காட்டிக்கிருவா. மக்கள் பார்த்து அதை பார்த்து காரி துப்புவாங்கன்னு நான் சொன்னேன்னா கரெக்டாக அது நடக்குதா? அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறீங்க? அவர் அப்பா இந்த அம்மா பேசுகிறத பார்த்தா என்ன இப்படி சந்திரமுகி பேய் மாதிரி வருது, அரைக்கி மாதிரி பேசுது, என்ன பண்ணிட்டார் அவர்? பெத்த பிள்ளைக்கு ஐயாயிரம் ரூபா டீவை லேட்டாக தரேன்டாரு, அதுக்காக உட்காந்துக்கிட்டு சம்பவங்குது. மறுநாள் உட்காந்துக்கிட்டு அந்த சுகைலுங்கிறவனை தேனான்னு சொன்னா என்ன, சூனான்னு சொன்னா இந்த அம்மாவுக்கு என்ன? அவன் யாரு? இந்த குடும்பத்தில் உள்ளவனா? எவனோ ஒரு கள்ளக்காதலனுக்காக கட்டின புருஷனையே உட்காந்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மா குடும்பம் எல்லாத்தையும் இந்த கெ இந்த பொம்பளை கழுவி கழுவி ஊத்துறாளே, இவெல்லாம் ஒரு பொம்பளையான்னு சொல்லி உன்னை கேட்காத ஆள் பாக்கி இருக்கா? அவ்வளோ பேர்கிட்ட கெட்டவங்க கெட்ட பேச்ச யாருனால வாங்குற? உன்னால, உன் புத்தினால, உன் புத்தி மழுங்கி போய் மயங்கி போய் நீ கிடக்கிற அந்த காம போதையினால. என்னைய சொல்றியே, காம கிழவன், காம கொடூரன், காஜி பிடிச்சவன், பொம்பளை சோக்குக்கு அலையிறவன், அது என்னது குழந்து வச்சா பார்க்குறவன், கவட்டக்குள்ளேயே கதியாக கிடக்கிறவன், குணா குகையில் தஞ்சம் அடைஞ்சவன், என்னென்னமோ சொல்றியே.
உன்னைய பற்றி நான் இது வரைக்கும் எந்த இடத்துலையாவது தவறான வார்த்தைகளையோ உன்னுடைய அந்தரங்கங்களையோ மீடியாக்குள்ளே பப்ளிக் படுத்தியிருக்கேனா? ஒருத்தன் வாழ்க்கைனா ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், ஆயிரத்தெட்டு அந்தரங்கங்கள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் கட்டி காப்பாற்றுறவன் தான், உன் மானத்தை காப்பாற்றுறவன் தான் நான் ஒரு மரியாதை உள்ள ஆம்பளை. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் சொல்கிறேன், நீ எத்தனையோ தடவை எவ்வளவோ இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நீயும் வந்து நின்றுருக்க, வாழ்க்கையோட எட்ஜில் போய் நின்றுருக்க. இதுக்கு மேலே நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லை, மானம் போச்சு, மரியாதை போச்சு, இனிமேல் நம்ம புருஷன் நம்மளை பார்க்க மாட்டார், நம்மளை வந்து இனிமேல் அவ்வளோதான் வாழ்க்கைன்னு போன நேரத்தில் கூட உன்னை கூப்பிட்டு உனக்கு நான் இருக்கேன், உன் வாழ்க்கைக்கு நான் தான் காவலன், உன் மானத்துக்கு நான் தான் காவலன் சொல்லி உன் மானத்தை காப்பாற்றினேன். அந்த சஃபி விஷயத்தில், ரிஃபாயா சஃபியா அவன் விஷயத்தில் இல்லைன்னா நீ எல்லாம் நேரம் நீ புதைச்ச இடத்துல புல்லு முளைச்சிருக்கும். அவ்வளோ தூரம் வந்து நீ வந்து உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நின்ற. அப்பயும் உனக்கு நான் தான் ஆதரவாக இருந்தேன். அதே நேரம் சூர்யாவுக்கும் குடிக்காத, என் வீட்டுக்கு வராத, பாத்தியா ஓதிக்கிட்டு இருக்கோம், அம்மா வீட்டு விசேஷம், பத்து பேர் வர்ற இடம், பூரா சொந்த பந்தம் இருக்குது, எல்லாம் உன்னைய சுருட்டி போட்டு அடித்து வந்து துவைச்சி தொ துவம்சம் பண்ணி விட்டுருவாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதையும் கேட்காம மீறி ஒரு குவாட்ரு இரநூத்தம்பது ரூபா குவாட்ரு பண்ண வேலை நீ மீறிட்டு வந்த. அந்த மதுங்கிற அரக்கே உனக்குள்ளே புகுந்தேன். நீ வந்ததுக்கு ரெண்டு லட்ச ரூபா நட்டம். இப்போ வரைக்கும் நான் அதுக்காக அவளை வந்து சரி நட்டமாகி போச்சுங்கிறதுக்காக கை கழுவி விட்டேனா, இல்லை சுமிக்கு வந்து ஏதாவது இப்படி ரெண்டு பேரும் ம மண்டையை பிடிச்சிக்கிட்டு சக்காலத்தி சண்டை போட்டு உருண்டிங்களே, எனக்கு தான் ரெண்டு லட்சம் நட்டம் சொல்லி ரெண்டு பேரையும் வந்து மானாங்கனியாக திட்டுனேனா? நட்டம் எனக்கு தானே. நான் எவ்வளோ கத்துறேன், எவ்வளோ கதறேன், ஒவ்வொருத்தனும் என்னைய மாமா புரோக்கரு, விளக்கு பிடிச்சவன், இன்னும் மஞ்சப்பை புரோக்கரு என்னென்னமோ சொல்கிறாங்க. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் நான் அந்த கஷ்டத்துலையும் நான் சம்பாதிக்கிறேன். ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் சூப்பர் சாட்டு நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க, எங்கடா போனீங்க, எங்கடா வர்றீங்க, மாப்பிள்ளைகளா தங்கச்சிகளான்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி தான் நான் வாங்குறேன். அப்படி காசை ரெண்டே லட்சத்தை ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் வந்து அழிக்கலையா? ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அழிச்சிங்க. என்னைய கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிப்பாட்டலையா? எனக்கு மன உளைச்சலை கொடுக்கலையா? நீங்கள் ரெண்டு பேர் போட்ட சண்டையில் என்ன ஆச்சு? பிரச்சனை முத்தி போய் ஸ்டேஷனுக்கு போச்சுல. அங்கேயும் போய் என்னுடைய சமயோசித புத் புத்தினால சமரச தீர்வுக்குங்கிற அந்த இதுக்கு கொண்டு போய் வேணாம் சார் விட்டுருங்க, ஏதோ அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க, இந்த பிரச்சனையை வளர்க்க வேணாம்னு சொல்லி அதோடு அதை வந்து முடிச்சுட்டு வரலையா? ஆக உங்களை எல்லா விஷயத்துல இருந்தும் ஏன் அதே சூர்யாவை இங்கே ரோட்டில் பனியனையெல்லாம் கிழிச்சு விட்டு டவுசரை கழட்டி விட்டு ஜட்டியோடு நீங்கள் மானபங்கப்படுத்தலையா? அப்பயும் நான் தானே அவளுக்கு மானத்தை மறைச்சு காப்பாற்றி கொண்டு போய் வீடு போய் சேர்த்தேன். என்னை நம்பி வந்தவளை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றணுங்கிற அந்த ஒரே குறிக்கோளை தானே இப்போ வரைக்கும் அவள் கூட இருக்கேன். அதுக்கப்புறம் தானே அவள் மேலே உள்ள மரியாதையே எனக்கு கூடுச்சு. ஏன் உங்கள் மேலே மரியாதை நாளுக்கு நாள் தேயுது, ஏன் அவன் மேலே மரியாதை கூடுதுன்னா இப்போ புரியுதா உங்களுக்கு? என்னை நம்பி வந்தவ கடைசி வரைக்கும் எனக்காக வாழ்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கா. நான் இல்லாட்டினா அவளுக்கு வாழ்க்கை கிடையாது. அவள் வாழ்க்கையை அந்தல சிந்தலையாக்கி அவள் உடம்பை வந்து பங்கு போடவும் பிணந்திண்ணி கழுகு போல பல கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சே ஒரு ஆம்பளையா நான் கூட இருக்கும்போதே பல பேர் அவளை வந்து வேட்டையாட காத்துக்கிட்டு இருக்காங்க. இதே நான் இல்லைன்னா என்ன ஆகும் அவன் நிலைமை?
குடிப்பா, தண்ணி அடிப்பா, போதையில் யாருக்காவது போனை போடுவா. இப்போ பேசுகிறவன் இல்லை யாரோ பேசுகிறவங்க இவனை போய் எதுக்கு நம்பிக்கிட்டு இருக்க, கிழட்டு பயலை, என்கிட்ட வா, உனக்கு நான் லட்ச லட்சமாக தர்றேன், உன்னைய வந்து நான் அப்படி வச்சுக்கிறேன், மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்லி கூட்டு போய் பத்து நாள் அதிகபட்சம் போனால் ஒரு மாதம் நல்லா வச்சு சவட்டி புழிஞ்சு எடுத்துட்டு கடைசியில் வந்து வெறும் கரும்பு சாறு துப்புனா மாதிரி இவளை துப்பிட்டு போயிடுவாங்க. கடைசி கட்டமாக என்கிட்ட தான் வந்து நிற்கணும். அந்த நேரம் அவளை நான் ஏற்றுக்கிறேன்னா ஏற்றுக்கிறேன், அவன் ஏற்றுக்கிட்டு தான் ஆவேன். அவள் அப்படி ஒரு சூழ்நிலை வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போய் வேற மாதிரி போய் துன்பம் துயரங்களெல்லாம் அனுபவித்து திருப்பி என்கிட்ட வந்து, சிக்கா உன்னோட மதிப்பு எனக்கு இப்போ தான் தெரியுது, வாச்சிக்கா திருப்பி பழையபடி நம்ம வாழ்வோன்னு கூப்பிட்டா கூட அவளுக்காக நான் திருப்பி வருவேன். அவள் வாழ்க்கையை திருப்பி நான் ரெக்கவர் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அவள் என்னை முழுசாக நம்புறாள். நான் அதே மாதிரி அவளுக்கு நம்மளை விட்டால் வேறு யாரும் இல்லை. அவள் குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு அவளும் அதெல்லாம் தெரியாமையா வாழ்ந்துக்கிட்டு இருக்கா என்கிட்ட. இதுக்கு மேலே போனோம்னா நம்மளை சீரழிச்சிருவாங்க, நம்ம வாழ்க்கையை சின்னாபின்னப்படுத்திடுவாங்க. நமக்கு சேஃப்டி சிக்காதான். அதனால அவர் கூடயே கடைசி வரை என்னை சும்மா சொல்லுவா, வாடகை புருஷன், அந்த புருஷன், இந்த புருஷன், ஓ- ஓரெழுத்து ஈரெழுத்து ஓரிஞ்சு, இதெல்லாம் சும்மா வாயில சொல்றது. ஆனால் உண்மையான பாசமும் பக்குவமும் என் மேலே அவளுக்கு நூறு பர்சன்ட் இருக்கு. ஆனால் அதே இடத்துல உன்னைய வச்சு பார்க்கும்போது இதில் எனக்கு ஒரு துளி கூட நீ வந்து, அதாவது ஒரு காலத்தில் நானே சொன்னவேன், பணத்துக்காக தான் சூர்யா பழகுறா, என் குடும்பம் எனக்காகவே காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னவேன் நான். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு பணத்துக்காக பழகுறது சுமிதான். என்னைய வச்சு பகடக்காயாக்கி பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது சுமிதான். அதே சூர்யா என்னைய வச்சு சிம்பத்தி கிரியேட் பண்ணி சம்பாதிக்க முடியாதா? என்னை சிக்கா அடிக்கிறேன், கொடுமைப்படுத்துறேன், என்னை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொன்னால் மக்கள் நம்ப மாட்டாங்க, உலகமும் நம்பாது. நானா இவரா, இவர் அடி வாங்கிட்டு தான் வந்து நிற்பாருன்னு சொல்லி எல்லாரும் என்னைய தான் ஏளனமாக பார்ப்பாங்களே தவிர சூர்யா மேலே சிம்பத்தி வராது. ஆனால் நீ என்ன பண்ணுற, பணத்துக்காக என்னையவே வச்சு வியாபாரம் பேசுகிற மாதிரி பத்து பேர்கிட்ட வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி சம்பாதிக்கிற. நல்லபடியாக சம்பாரிச்சுக்க, ஆனால் என் பேரை கெடுக்காத. உன் பக்கம் வர்றாங்களா, உன்கிட்ட பணம் கொடுக்குறாங்களா, உனக்காக உதவி செய்கிறாங்களா, எல்லாருமே எனது தங்கைகள், எனது மாப்பிள்ளைகள், எல்லாருமே எனக்காகத்தான் வந்து உனக்கு செய்கிறாங்கங்கிறத மைண்டில் ஏற்றிக்கிறணும். உன் மண்டைக்குள்ள அந்த விஷயமே இல்லை. நல்லா வாங்கிக்கிற, என்கிட்டையும் பிடிங்கிக்கிற, எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிற, கடைசியில் சுகைல் சுகைல் பூச்சிக்குட்டி செல்லக்குட்டி. இது நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இது வந்து உனக்கு ஆபத்தில் போய் முடிய போகுதுங்கிறது நீ மறந்துட்டு நீ நடந்துக்கிட்டு இருக்க. அவன் நல்லா எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ அவன்கிட்ட நீ பேசுகிற பேச்சு, நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாமே மக்களுக்கு தெரியும். பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டுறாது. அதை மாதிரி நீ இப்போ கண்ணை மூடிக்கிட்டு செய்கிற செயல், ரெண்டு மணி வரைக்கும் நீ பேசுகிற பேச்சு, நீ பண்ணுற வீடியோ கால்கள் எல்லாமே உனக்கு எதிராக ஒரு நாள் விஸ்வரூபம் எடுக்கும். அந்த நாளுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வரும்போது என்னுடைய ஆட்டத்தை நான் காட்டுவேன். நீ அந்த நேரம் மூடிக்கிட்டு அமைதியாக எல்லாத்தையும் என் காலில் வந்து உளுந்து கிடப்பேன். நடக்குதா நடக்கலையாங்கிறத வேடிக்கை மாத்திரம் பார். இப்போ கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். என் மகனோட பர்த்டே இன்னைக்கு இன்றைக்கி என்னை கூப்பிட்டு கேக்கு வெட்டுறதுக்கு அழைப்பு வந்தால் நானும் எதையுமே மனசில் வச்சுக்கிறாம கேக்கு வெட்ட போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இல்லை அந்த சுகையில் பேச்சை கேட்டுக்கிட்டு அவன்லாம் ஒரு ஆளா, அவன் என்னைய தேனா சொன்னேன் சூனா சொன்னேன், எங்கள் அப்பாவை திட்டினேன் அம்மாவை திட்டினேன், அதனால் அவனை கூப்பிடாத, என்னையவும் அவன் கீழ்த்தரமாக பேசியிருக்கான்னு சொல்லி எதையாவது மனசில் வச்சுக்கிட்டு வருஷத்தில் ஒரு நாள் வர்ற என் அச்சு மகனுடைய பிறந்த நாளுக்கும் என்னுடைய மகன்களுடைய நல்ல காரியங்களுக்கும் என்னை கூப்பிடாமல் என்னைய தவிர்த்தீங்கன்னா என்னுடைய இறந்த நாள் என்னுடைய சூர்யா வீட்டில் மட்டும்தான் அடக்கம் செய்யப்படும். அவங்க மூலியமாக தான் எனக்கு எல்லாம் நடக்கும். ஏன்னா என்னை ஒதுக்கிக்கிட்டே போனீங்கன்னா நானும் மொத்தத்துக்கு ஒதுங்கிடுவேன். இன்றைக்கி நான் வெக்கத்தை விட்டு என்னுடைய மானரோசத்தை விட்டு நான் சொல்கிறேன், என் பிள்ளையோட கேக்கு வெட்டுற நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிடுங்க, நான் வர்றேன் சந்தோஷமாக. நீ நின்றாலும் உன்னை ஏறெடுத்து உன் மூஞ்சியை கூட பார்க்காம உட்கா உட்காந்து நான் என் சின்ன மையன் என் பேரன் என் பெரிய மையன் எல்லாம் சேர்ந்து நீயும் இரு நானும் இருக்கேன் வந்து என்னுடைய என்னை ஆசைக்காக நான் கேட்குறேன். ஏன்னா மனித வாழ்க்கை வந்து நிலை கிடையாது. எப்போ எவனுக்கு என்ன ஆகுமோ யாருக்கும் தெரியாது. அடுத்த அவன் அவனுடைய அடுத்த பிறந்த நாளைக்கு நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ எனக்கு டவுட்டு. ஏன்னா என் உடல்நிலையில் அவ்வளோ வியாதிகள் இருக்குது, அவ்வளோ மாத்திரைகளில் தான் என் உடம்பு போய்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் கெஞ்சி கூத்தாடி வெக்கத்தை விட்டு கேட்குறேன். இதை நான் சூர்யா கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா சொன்னால் அவன் என்ன சொல்லுவா, இந்த பாரு போயிட்டான் கிளம்பிட்டான், இவனுக்கெல்லாம் மான ரோசம் எதுக்கு? ஏன் அவன் சூர்யாவை விடுங்க, கமெண்டில் நீங்களே சொல்லுவீங்க கட்டின பொண்டாட்டியை வேணாங்கிறேன், பெத்த பிள்ளைய வேணாங்கிறேன், இப்போ பார்த்தா கேக்கு வெட்டுறதுக்கு நான் போகிறேன்னு சொல்லி நிற்கிறேன், இவெல்லாம் என்ன ஒரு ஆம்பளை, இவெல்லாம் என்ன மானம் இருக்கா ரோசம் இருக்கா, கழுவி கழுவி ஊற்றுவாங்க. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. எனக்கு தேவை என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அதை நான் பார்த்து ரசிக்கணும். என் பே பேரனோட பிறந்தநாள், என் மகனோட பிறந்தநாள், Deepavali, Pongal, Ramzan, Bakrid, Christmas, new year எல்லாத்தையுமே கொண்டாடணும். இவங்க எல்லாரும் கூடயும் சேர்ந்து என் குடும்பமும் பிரியக்கூடாது, என் கூட வந்தவங்களும் அவளும் நல்லா இருக்கணும், நாட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதில் நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். சரியா? அப்படிதான் என் தாய் ஜவஹர் நிசா அம்மாவும் எங்கள் அப்பா சாகுல் ஹமீது ஐயாவும் என்னை அப்படி தான் வளர்த்துருக்காங்க. அதனால் நான் என்றைக்குமே நல்லவனாக இருக்க விரும்புகிறேன், நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். நேற்று கூட சொன்னேன், நியூ இயருக்கு எத்தனை பேர் பத்து மணி லைவ் பார்த்தீங்கன்னு தெரியாது. நியூ இயருக்கு ஒரு ஐந்து அல்லது பத்து நபர்களுக்கு திருநங்கைகள் அல்லது திருநம்பிகள் அவங்களுக்கு என் கையால் இது வரைக்கும் யாருமே செய்யாதது ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி நான் விரும்பினேன்னு சொல்லி நேற்று நைட்டு சொன்னேன். காலையில் வாட்ஸ்அப்பில் அவ்வளோ பேர் எனக்கு வாழ்த்து மலை. உண்மையிலே சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேனே, இது வரைக்கும் எந்த யூடியூபரும் பண்ணாததுனே தங்கச்சிகளுக்கு செய்வாங்க, கமெண்ட் போடுறவங்களுக்கு செய்வாங்க, முதியோர் இல்லத்துக்கு செஞ்சு பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு செஞ்சு பார்த்துருக்கோம். வாழ்க்கையிலே முதல் தடவையாக திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் உங்களால் முடிஞ்சதை செய்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கேட்டிருக்கீங்க. இப்பயும் சொல்கிறேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நியூ இயரை, இந்த வருடம் நியூ இயரை திருநங்கைகள் திருநம்பிகள் அவங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுத்து ஒரு பத்து பேருக்கு என்னால் முடிஞ்சது செய்யலாங்கிறது என்னுடைய ஆசை, என்னுடைய அம்மாவுடைய அப்பாவுடைய ஒரு ஒரு அது நான் சொல்கிறேன், செய்வேன், கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது செய்வேன். என்னை அவங்க நிறைய இடத்துல பார்த்துருக்காங்க, பார்த்து எனக்கு ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் வருஷப்பிறப்பு அதுவுமா எனக்கு கிடைக்கணும். அவங்க வாயார அண்ணா நீங்கள் நல்லா இருக்கணும், மாமா நீங்கள் நல்லா இருக்கணும்னு என்னை வாழ்த்தணும். ஏன்னா இனிமேல் நான் எதையுமே வந்து சம்பாரிச்சிட்டு போகணுங்கிற ஆசை எனக்கு இல்லை. நல்ல பேர் வாங்கணும், நாலு பேருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். என்னைய கர்த்தர் பார்த்துக்குருவார், அந்த திருச்செந்தூர் முருகன் பார்த்துக்குருவார், எங்கள் அல்லா இருக்கார், அவங்க பார்த்துக்குருவாங்க. அதே மாதிரி உங்களுடைய அந்த நல்ல உள்ளங்களுடைய என் தங்கச்சிகளுடைய ஆசீர்வாதம் அன்பு நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே போகுது. ரொம்ப நன்றி. அதே மாதிரி தான் எல்லாரும் வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த அண்ணனுடைய கேரக்டர் எப்படி போகுது, இது வரைக்கும் எப்படி இருந்தார், இப்போ அவருடைய மாற்றங்கள் எப்படி போய்கிட்டு இருக்கு, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் நான் நல்லவனாக நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். நல்ல கமெண்டாக போடுங்க. என்னை வந்து உண்மையிலே சொல்கிறேன், நான் இன்னும் மேலும் மேலும் நல்லது செய்ய தான் விரும்புகிறேன். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கத்தான் விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.